ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சாளை மீன் அப்புறமா பாறை மீன், இது ரெண்டு மீனுமே எப்படி நாம் சுத்தம் செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நாம் பார்க்க போகிற மீன் சாளை மீன். இந்த சாளை மீனோட சைடில் இந்த மாதிரி ஒரு இறகு இருக்கும், அதை முதல்ல வெட்டி எடுத்துடணும். அதுக்கப்புறமா இதில் நிறைய செதில்கள் இருக்கும், செதில்களை தான் அதுக்கப்புறமா நீக்கணும். சாளை மீனோட செதில்கள் கையால் கூட நீக்கிடலாம், ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி இலகி வரும். நான் எப்போவுமே கையால் தான் இதனோட செதில்களை நீக்குவேன். நீங்கள் உங்களோட விருப்பம் போல் கத்தி வச்சோ இல்லைன்னா கத்திரிக்கோல் வச்சு கூட நீங்கள் இதனோட செதில்களை நீக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாளை மீன்லேருந்து நீங்கள் செதில்களை நீக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிடம் தண்ணியில் சாளை மீன்களை அப்படியே போட்டு ஊற வைங்க. அப்போ தான் இதனோட செதில்கள் ரொம்ப ஈஸியாக கழஞ்சு வந்துடும். இதை ஒரு முறை தண்ணியில் இந்த மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா மீனில் ஒட்டிருக்கக்கூடிய செதில்கள் தண்ணியில் போயிடும். அதுக்கப்புறமா தலையை சுற்றி கூட செவிலை நீக்கிறணும். அப்புறமா இதனோட அந்த பூவை இந்த மாதிரி கழட்டி எடுத்திங்கன்னா உள்ளாடி இருக்க அந்த வேஸ்ட் எல்லாமே நீங்கி வந்துடும். அடுத்தது இதனோட வயறு பகுதியை கட் பண்ணிவிட்டு வால் பகுதியை கட் பண்ணி எடுத்தோம்னா சாளை மீன் சூப்பராக சுத்தம் பண்ணிட்டோம். சுத்தம் பண்ணுற மீனை அப்படியே பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கு. சுத்தம் பண்ணுற மீனை அப்படியே தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். அடுத்ததாக நம்ம பாறை மீன் சுத்தம் பண்ணிக்கலாம். பாறை மீனோட சைடில் இருக்கக்கூடிய எல்லா இறகையுமே முதல்ல வெட்டி எடுத்துடணும். சாளை மீனில் ஒரே ஒரு இறகு தான் இருக்கும். ஆனால் இந்த பாறை மீனில் எல்லா பக்கத்துலேயும் இந்த மாதிரி இறகு இருக்கும். எல்லா இறகையுமே முதல்ல வெட்டி எடுத்துடணும். பாறை மீனில் இருக்கக்கூடிய எல்லா இறகையுமே ஒன் பை ஒன்னாக வெட்டி எடுத்துட்டோம். அடுத்ததாக இதனோட வால் பகுதியிலேருந்து மேல் பகுதியை நோக்கி இந்த மாதிரி ஒரு அறை இருக்கும். அதையும் இந்த மாதிரி கத்தி வச்சு நீக்கிடணும். நீக்கிட்டு இதில் செதில்களும் இருக்கும், செதில்களையும் நீக்கிடணும். ரெண்டு பக்கம் இந்த மாதிரி முதல்ல அரை நீக்கணும். அதுக்கப்புறமா அதனோட செதில்கள் நீக்கணும். இதனோட செதில்கள் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, அதனால் கத்தி வச்சு தான் நம்ம நீக்கிறது நல்லது. அடுத்ததாக இதனோட அந்த தலைப்பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அதனோட செவில் நீக்கிறணும். செவிலை இந்த மாதிரி லைட்டாக வலிச்செடுத்தீங்கனாலே வரும். அதுக்கப்புறமா அதனோட பூவிலேருந்து இந்த மாதிரி இலக்கணுன்னா அதனோட வேஸ்ட் அப்படியே வந்துருச்சு பாருங்கள். இன்னும் இந்த பாறை மீனோட வயிற்று பகுதியில் ஏதாச்சும் வேஸ்ட் இருந்துச்சுன்னா அதையுமே நீக்கிடுங்க. நீக்கினதுக்கப்புறமா இதனோட வாலை கட் பண்ணி எடுத்தோன்னா சூப்பராக பாறை மீனும் சுத்தம் பண்ணிட்டோம். நான் இந்த பாறை மீனுமே அந்த சாளை மீனு கூட தான் சேர்த்து போடுறேன். எல்லா மீனுமே இந்த மாதிரி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஐந்து முறை நல்ல தண்ணியில் நாம் சுத்தம் பண்ணி எடுத்தோன்னா சூப்பராக நம்மளோட மீன் சுத்தம் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த மாதிரி மீனெல்லாம் சுத்தம் பண்ண தெரியலைன்னா எங்களோட சேனல் வீடியோஸ் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாளை மீன் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.